சாதிய பின்னணி கொண்ட மாவட்டம், இந்த இடத்துல பிஜேபி வந்துடக்கூடாது. அப் பிரபாகரனை மனசில் வச்சுக்கிட்டோம், என்னுடைய அண்ணனை மனசில் வச்சுக்கிட்டோம் தான் நாங்கள் எல்லா வே நாற்பதுக்கு நாற்பது வேட்பாளர்களும் வந்து வேலை செஞ்சோம். என் கண் முன்னாடி அந்த தவறை நான் அனுமதித்த மாதிரி இருந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு கூடுதலாக நான் உழைப்பை கொட்டேன். பிஜேபி வந்துடக்கூடாது, சாதிக்கும் மதத்துக்கும் ஒரு உறுப்பினர் இங்கேருந்து போகக்கூடாது பாரா. அங்கே நமக்கு சாதி பார்க்காம மதம் பார்க்காம தமிழர்களாக ஓட்டு போட்டவங்க இங்கே வந்து சொந்த தொகுதின்ற பாசத்துலேயும் ஓட்டு போடுவாங்க. சொந்த ஊர் பொண்ணு, நம்ம தொகுதி பொண்ணுன்ற ஓட்டு இன்னும் கூடுதலாக எனக்கு கிடைக்கும். நம் வீதி வீதியாக போவோம், தெருக்களில் மக்கள் இல்லைனாலும் பேசிக்கிட்டே போவோம். நாங்கள் பேசுகிறது கேட்டு ரெண்டு நிமிஷம் கழித்து கூட்டம் கூடுவாங்க. அந்த பணம் பட்டுவாடா பண்ணக்கூடிய ஒரு அதிபதியாக ஐயா செந்தில் பாலாஜி அவர்கள் தான் இருந்தார். இப்போ அவரே உள்ளதானே இருக்கார். அதனால் இந்த கலந்தாய்வு விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியின் தேர்தலுக்காக, அதுக்கு முன்னாடியே ஒரு திட்டமிடுதலுக்காக கூடப்பட்ட ஒரு கலந்தாய்வு தான். எந்தெந்த இட ஆமாம் முதல் கலந்தாய்வு எந்தெந்த இடத்துல எப்படி வேலை செய்யணும், எப்படி ஆட்களை பிரித்து விடணும், எத்தனை திசையாக விக்கிரவாண்டியை பிரிக்கணும், எப்படிலாம் வந்து சாப்பாடு, கழிவறை வசதி, தூங்கும் தங்குமிடம், அது எல்லாத்தையும் வந்து பேசக்கூடிய ஒரு கலந்தாய்வு தான் இது. முதல் கலந்தாய்வுன்றதால சும்மா ரஃப்பாக பேசியிருக்கோம். எப்போ வேட்புமனு தாக்கல் அது சம்மந்தமாலாம் பேசியிருக்கோம். அதிமுகவை ஆதரிக்கிற ஓட்டுகளும் அது நாம் தமிழர் கட்சிக்கு தான் வரும், மாற்று கட்சியினர்களும் நாம் தமிழர் கட்சிக்கு தான். வெறும் மும்முனை போட்டி தானே. எங்களுக்கு ஒரே டார்கெட் திமுக மட்டும்தான். நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுகிறதுக்கு. குறிப்பாக விக்கிரவாண்டியில் மிகப்பெரிய ஊழல் பின்னணி கொண்ட அமைச்சர்கள்லாம் இருக்கிறாங்க, விழுப்புரத்தில் இருக்காங்க. இதெல்லாம் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு துருப்புச்சீட்டு தானே, மிகப்பெரிய ஆயுதம் தானே. இதெல்லாம் பேசி நாங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து அந்த வெற்றியை எங்களதாக்குவோம்.
என்னென்ன பிரச்சனைகள், நிரந்தரமான என்னென்ன பிரச்சனைகள் விக்கிரவாண்டியில் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
விக்கிரவாண்டினாலே அது ஒரு விழுப்புரம் பொதுவாக, அதில் விக்கிரவாண்டின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே விவசாயம் சார்ந்த ஒரு பூமி தான் இது. அதில் நெல் விளையும், க கரும்பு வந்து அதிகமாக விளையும். ஆனால் அதற்கான தொழிற்சாலைகளாக இருக்கா, மதிப்பு கூட்டு பண்ணக்கூடிய தொழிற்சாலைகள் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. சாதா ஒரு தொழிற்சாலை கூட எதுவும் இல்லை. விளைபொருள்கள் விற்கிறாங்க, விளை விற்கிறாங்க, அதை எடுத்துகிட்டு போய் விற்றுறாங்க. அதை சேகரித்து வைக்கக்கூடிய கிடங்குகளும் இல்லை, தொழிற்சாலைகளும் இல்லை, கிடங்குகளும் இல்லை. இதுவே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தான். அது இல்லாமல் அந்த விவசாயத்திற்கு கை கொடுக்கக்கூடிய நந்தன் கால்வாய் திட்டம், இதுதான் விக்கிரவாண்டினாலே அந்த நந்தன் கால்வாய் திட்டம் தான். இதை வந்து ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சி ஆ ஆளும் பட்சத்துலேயும் சரி, இதை வச்சு ஒரு அரசியல் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்த தேர்தலில் இதை வச்சு தான் நம்ம வாக்கு கேட்கணுன்றதுக்காகவே ஒரு சின்ன விஷயத்தை இன்னமும் நிறைவேற்றாமல் இருக்காங்க. இது மட்டும் நிறைவேறும் பட்சத்தில் நூறு கிராமங்கள் வந்து விவசாய நீர்ப்பாசன வசதி பெறும். அதனால் இதுவே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. அப்புறம் கல்வியில் பின்தங்கிய மாவட்டமாக விழுப்புரம் இருக்குது, அதையும் நம்ம உறுதியாக சரி செய்வோம். நம்மளுடைய கொள்கையே அதுதான், இலவச கல்வி, இலவச மருத்துவம், எல்லாருக்கும் ச சரியான சமமான வேலை வாய்ப்புகள் கிடைக்கணும். இதெல்லாம் வந்து நம்ம மக்களிடம் எடுத்துகிட்டு போய் சேர்ப்போம். இதுதான் முக்கியமான பிரச்சனைகளும் கூட.
இப்ப இந்த வாய்ப்பு உங்களுக்கு நீங்களா கேட்டீங்களா, இல்லை உங்களுக்கு தரப்பட்டதா?
எனக்கு நானாக போய் கேட்குறது எனக்கு எங்களுடைய அகராதியிலே கிடையாது. நாம் தமிழர் கட்சியிலேயே அந்த மாதிரி தான் அண்ணனாக தேர்வு பண்ணுறது தான். யாருமே அவங்க போய் வாய்ப்பு வேணும் வேட்பாளராக நிற்க போகிறேன், அது எங்கள் கட்சியிலே யாருக்குமே பிடிக்கவும் பிடிக்காது. அண்ணனுடைய தேர்வு தான் இது. தருமபுரியில் போட்டியிட்டதுக்கு காரணம் இது நாடாளுமன்றம் பொறுத்த வரைக்கும் தனி தொகுதியாக இருந்தது. அதனால் எனக்கு வாய்ப்பு இங்கே நிற்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. இப்போ என்னுடைய சொந்த தொகுதியாக இருக்கும்போது அந்த வாய்ப்பு அண்ணன் எனக்கு கொடுத்துருக்காரு, அவ்வளோதான்.
இப்ப நீங்க போட்டியிட முடியும்னு நினைக்கிறீங்களா? இப்பதான் நீங்க ஒரு நாடாளுமன்ற தேர்தல் முடிச்சுட்டு இங்க வந்திருக்கீங்க. இந்த உடல் சோர்வு, மன சோர்வு இது எல்லாமே இதோட போயிட்டே இருந்து உங்களால போட்டியிட முடியுமா?
உடல் சோர்வு வேணால் நீங்கள் சொல்லுங்கள், ஆனால் மனசோர்வு ஒரு துளி அளவும் எங்களுக்கு கிடையாது. என்னால் நாடாளுமன்ற தொகுதியே போட்டிட்டுட்டோம், அப்புறம் நான் சட்டமன்றம் முடியாதா? அதாவது பன்னெண்டாவது எக்ஸாமே எழுதிட்டோம், இப்போ கூட்டிகிட்டு வந்து அஞ்சாம் வகுப்பு எக்ஸாம் தான் எழுத வைக்கிறாங்க. அதனால் அந்த மாதிரி கம்பேரிசன் தான் எனக்கு. இதனால் ஒரு மனச்சோர்வும் இல்லை. சொல்லப்போனால் மொத்த தமிழ்நாடும் நம்ம கூட நிற்க போகுதுன்ற உற் உற்சாகமும் உத்வேகமும் ஒரு ஆர்வமும் தான் இருக்குது எனக்கு. ஈரோடு இடைத்தேர்தல் பார்த்தீங்கன்னா அந்த பணம் பட்டுவாடா பண்ணக்கூடிய ஒரு அதிபதியாக ஐயா செந்தில் பாலாஜி அவர்கள் தான் இருந்தார். இப்போ அவரே உள்ளதானே இருக்கார். அதனால் அந்த விஷயம் கட் ஆயிடுச்சு. அது இல்லாமல் எங்களுக்கு நிறைய அனுபவங்கள் கிடைச்சிருக்கு. அதே இப்போ தான் தேர்தலில் போட்டியிட்டன்றதால எனக்குமே சரி எல்லா கட்சி உறவுகளுக்குமே அந்த அனுபவம் இருக்குது. என்னென்ன பிரச்சனைகள் இவங்க பண்ணுவாங்க, வாகன அனுமதிகளை வந்து ரத்து பண்ணுறது, இந்த தெருவுக்கு இப்படிலாம் வரக்கூடாது, அந் அப்போ எப்படி வந்து பிரச்சனை பண்ணுவாங்கன்ற நிறைய விஷயங்கள் எங்களுக்கு வந்து முன்னாடியே தெரிஞ்சிருக்குன்றதால அந்த ஃபார்முலாவை நாங்கள் இங்கே வந்து பயன்படுத்துவோம். எங்கெங்கெல்லாம் உஷாராக இருக்கணும், எப்படிலாம் பண்ணணும். இப்போ ஏதாவது பண பணப்பட்டுவாடா கூட பண்ணுறாங்கன்னா கூட எங்களால் அதை அப்போ தடுக்க முடியல. இப்போ ஒரு தொகுதியில் நடக்குதுன்றதால அதையும் எப்படி சமாளிக்கணும், அதை எப்படி மக்களிடம் கொண்டு வந்து சேர்க்கணும், வெளிப்படையாக காட்டணும் மக்களுக்குன்றது முத கொண்டு நாங்கள் வந்து திட்டமிட்டு வச்சுருக்கோம்.
நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க உழைச்சதுக்கான வெகுமதி கிடைச்சதா? அந்த வாக்கு கிடைச்சதா?
இல்லை இல்லை, நாங்கள் உழைச்ச உழைப்புக்கு வெற்றியே கிடச்சிருக்கணும். ஏன்னா எந்த வேட்பாளர்களும் அதை பண்ணவே இல்லை. யாருமே மக்களிடம் நேரடியாக போய் நின்று பேசலை, வீதி வீதியாக போகவே இல்லை. எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ஒரு நூறு இரநூறு கொடுத்து ஒரு தெருமுனையில் கூட்டத்தை கூட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து மிஞ்சி போனால் ஒரு நாலு நிமிஷம் வெயிலில் நின்று பேசுவாங்க. அதுக்கப்புறம் காரில் உட்காந்துட்டு கிளம்பி போயிடுவாங்க. பொதுக்கூட்டங்கள் போட்டதுக்கு அப்படியே போட்டாலும் எல்லாரையும் வண்டி வண்டியாக எடுத்துகிட்டு வந்து ஒரே இடத்துல நிப்பாட்டி வச்சு தான் வந்து பேச பேசிட்டு கிளம்புவாங்க. ஆனால் நாங்கள் என்ன பண்ணோம்னா வீதி வீதியாக போவோம், தெருக்களில் மக்கள் இல்லைனாலும் பேசிக்கிட்டே போவோம். நாங்கள் பேசுகிறது கேட்டு ரெண்டு நிமிஷம் கழித்து கூட்டம் கூடுவாங்க, அதுக்கப்புறம் பத்து நிமிஷம் பேசுவோம். நிறைய விஷயங்கள் வெயிலில் வாடினதாக கூட இருக்கட்டும், உடல் ரீதியாக நிறைய பிரச்சனைகள் வந்தது. அதையும் சமாளிச்சுக்கிட்டு எங்களுடைய தேசிய தலைவர் prabhakaran மனசில் வச்சுக்கிட்டோம், என்னுடைய அண்ணனை மனசில் வச்சுக்கிட்டோம் தான் நாங்கள் எல்லா வே நாற்பதுக்கு நாற்பது வேட்பாளர்களும் வந்து வேலை செஞ்சோம். குறிப்பாக தருமபுரியில் சாதிய பின்னணி கொண்ட மாவட்டம், இந்த இடத்துல பிஜேபி வந்துடக்கூடாது, அப்போ ஒரு வரலாற்று பிழை செஞ்ச மாதிரி. இப்போ நான் நின்று என் கண் முன்னாடி அந்த தவறை நான் அனுமதித்த மாதிரி இருந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு கூடுதலாக நான் உழைப்பை கொட்டினேன். பிஜேபி வந்துடக்கூடாது, சாதிக்கும் மதத்துக்கும் ஒரு உறுப்பினர் இங்கேருந்து போகக்கூடாது பாராளுமன்றத்துக்குன்றதுக்காகவே கூடுதலாக உழைச்சி நாங்கள் பாடுபட்டோம். ஆனால் அதுக்கான கிடைக்கல. இருந்தாலும் மக்கள் கொடுத்த ஒரு ஒரு ஓட்டுகளுமே விலை மதிப்பற்றது தான். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பத்தொம்போதாயிரத்தி சில்லற ஓட்டு தான் வாங்கியிருந்தாங்க. இந்த தடவை நாங்கள் அறுபத்தைந்தாயிரத்தி சில்லற ஓட்டு வாங்கியிருக்கோம்னா மும்மடங்கு அதிகமாக வாங்கியிருக்கோம். இதுவே ஒரு மிகப்பெரிய வெற்றியாக தான் அங்கே இருக்கிறவங்களும் சரி நானும் பார்க்குறேன்.
இது உங்க பிறந்த ஊர், பிறந்த ஊர் தான் இது, பிறந்த ஊர். இந்த இடத்துல நீங்க எதிர்பார்த்த வாக்கு வாங்கிட்டீங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக எனக்கு அங்கே தருமபுரி, ஆமாம்,
நீங்க இங்க தான் படிச்சிருப்பீங்க, இங்க தான் வாழ்ந்திருப்பீங்க, இங்க தான் நடமாடிருப்பீங்க. இந்த இந்த மக்கள் உங்களை
சிகா கல்வி குழுமத்தில் தான் நான் படித்தேன். இந்த ஊர் தான் எனக்கு ஒரு பெரிய பின்னடைவாக என்ன இருந்துச்சு தருமபுரியிலன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வேட்பாளரை பார்க்குறாங்க, மருத்துவம் படிச்சிருக்காங்கன்றது போக இந்த பாப்பா எந்த ஊர், இந்த பாப்பா எந்த ஊர்லேருந்து வருது, இந்த பொண்ணு யார், எந்த ஊர், இதே கேள்வி தான் கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த நாடு நமது, தமிழர்கள் கையில் ஆட்சி கொடுக்கணுன்றது தான் அண்ணன் பேசுவார். எங்கே நிப்பாட்டினாலும் அதை நம்ம வந்து தமிழர்களாக முன்னின்று வேலை செய்யணும். ஆனால் அது மக்களுக்கு புரியாமல் இதே கேள்வி என்கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ இந்த கேள்வி இந்த இடத்துல உடையுது இல்லையா? அங்கே நமக்கு சாதி பார்க்காம மதம் பார்க்காம தமிழர்களாக ஓட்டு போட்டவங்க இங்கே வந்து சொந்த தொகுதின்ற பாசத்துலேயும் ஓட்டு போடுவாங்க. சொந்த ஊர் பொண்ணு, நம்ம தொகுதி பொண்ணுன்ற ஓட்டு இன்னும் கூடுதலாக எனக்கு கிடைக்கும்.
உருவாக்கும் தமிழர் நடவடிக்கை மீது உறுதி. வெடி மூடித்து விடுகின்ற இலங்கைகள் மீது உறுதி. உயிரும் ஓயும் இழிவாக வாழும் உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்போம் தமிழர் உலகத்தை. ஒன்றாக வேண்டும் தமிழ், தமிழாக வேண்டும் தமிழர். தமிழாக இணைந்து நாம் தமிழராக நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.